வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. பட்ஜெட் போட்டாலும் போட்டாங்க, பிஜேபிக்குள்ளேயே பெரிய பிரச்சனை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மும்பை மும்பையில் eknathshindae தரப்பு அமைதியாயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உத்தவ் தாக்கரேலேருந்து சுப்ரியா சூலேருந்து எல்லாரும் பெரிய அளவுக்கான ஒரு கடுமையான விமர்சனம். அதையும் தாண்டி நேற்று சாயங்காலம் ஒரு தனியார் தொலைக்காட்சி வெளியிட்ட மக்கள் கருத்து, அதாவது அந்த இதில் நெட்டில் போடுவாங்கள்ல, அதில் அதில் பார்த்தீங்கன்னா பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு வெறும் எட்டு வாக்குகள், அந்த பக்கம் இருக்கீங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகள். அதாவது இந்த போல் எடுப்பாங்கள்ல அதில், அதாவது பிஜேபி வாஷ் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி அங்கேருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்குது. ஏன் சொல்கிறோம்னா, மக்களுடைய மனநிலை அப்படிங்கிறத தாண்டி இன்றைக்கி வந்து பெரும்பாலும் இன்றைக்கி கூடிய அரசியல் கட்சி தலைவர்களே இந்த பட்ஜெட் பற்றி இன்றைக்கி பெரும்பாலும் வந்து ஷிண்டேவோ இல்லை வந்து அஜித் பவார் தரப்போ பெருசாக பேச பயப்படுறாங்க. பிட்னாவிஸ் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்காரு. இதை வச்சே புரிஞ்சுக்கலாம். அதாவது நீங்கள் ஓட்டு கேட்க போனால் உதச்சி அனுப்புவாங்கிற ரேஞ்சுக்கு இன்றைக்கி மும்பையில் வந்து சஞ்சய் ராகாவத்தெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டார். என்ன நடந்தது? ஏற்கனவே ஒரு கடந்த பத்து ஆண்டுகளில் மும்பைக்கு இவங்க எவ்வளோ கொடுத்தாங்க? இத்தனை வருஷம், இப்போ கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்தியாவிலேயே வருமான வரி, அதாவது வருமான வரித்துறை சார்பாக இன்கம் டேக்ஸ் அதிகம் கட்டின மாநிலம் மும்பை. இவ்வளோ பணம் நாங்கள் கட்டியிருக்கோம். இப்போ மெட்ரோ திட்டத்துக்கு நீங்கள் வந்து தொடங்கி வச்சிங்க, அதற்கு ஃபண்டை பற்றி எந்த விதமான இதுவும் இல்லை. அப்புறம் மும்பை டெல்லி சாலை அதுக்கும் இல்லை, மும்பை ஆக்ரா சாலை அதுக்கும் நீங்கள் பணம் கொடுக்கல. இப்படி பலவிதமான ஒரு எப்படி சொல்கிறது கொந்தளிக்கும் மனநிலையில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க. குறிப்பாக இந்த வெளியிலேருந்து மக்கள் வந்து பேசுகிறாங்க அந்த டிவியில். அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆந்திராவுக்கும் மும்பைக்குமான பார்டர் இருக்குல்ல, ஆந்திரா பக்கத்தில் ஓட்டுறோம், அங்கெல்லாம் இருக்கக்கூடிய மக்கள் கடுமையாக கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்க ஆந்திரா ஸ்டேட்டுக்கு இத்தனை கோடி, மும்பைக்கு ஒன்றுமே இல்லை. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மும்பை வந்து ஸ்டேட்டாகவே பிஜேபி ஆளக்கூடிய மாநிலம், அதுதானே உண்மை. ஸ்டிண்டே இருந்தாலும் அவங்க தான். அப்படிப்பட்ட இடத்துல முக மகாராஷ்டிரா வஞ்சிக்கப்படுகிறது. ஏற்கனவே மராத்தா இட ஒதுக்கீடு, அவர் வந்து இன்னொரு பத்து நாளில் உண்ணாவிரத்தை தொடங்குறேன்னு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணி மிக உற்சாகத்தில் இருக்குது. இந்த உற்சாகம் அதனை தாண்டி இது எப்படி வந்து ஓட்டாக மாறும், என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பற்றி ஒரு ஆய்வறிக்கையும் வெளியிருக்குது. அந்த ஆய்வறிக்கை தான் பய பரபரப்பு. என்னென்னா, மக்களுடைய மனநிலை அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் சொல்கிறோம்ல, மோடிக்கு ஓட்டு போடலைங்க அதனால் நமக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் மகாராஷ்டிராவில் ஏற்கனவே நீங்கள் தானே கவர்மெண்ட்டில் இருக்கீங்க, எம்பியா இல்லை எம்பி எலெக்ஷனில் பதினேழு சீட்டு ஜெயிச்சிங்க, எம்எல்ஏ எலெக்ஷனில் நீங்கள் தான் இருக்கீங்க, அப்போ ஷிண்டே தானே எல்லாத்தையும் கொண்டு வரணும். அப்போ பட்னாவிஸ் இருந்தால் கொடுத்துருப்பீங்களா? உத்தவ் இப்போ என்ன அங்கே சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இதே உத்தவ் இருந்தால் எப்படி வாங்கி தந்துருப்பாருங்க. அங்கே பெரும்பாலான வாக்கியங்கள் பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி உத்தவ் இருக்கும்போது இதே பட்ஜெட் வரும்போது உத்தவ் என்ன பேசினார், அப்போ என்ன சொல்கிறாரு பாருங்க, இதெல்லாம் இல்லை எங்களுக்கு கொடுக்கலன்னா பெரிய பிரச்சனை வரும். அந்த அளவுக்கு ஒரு டோனில் வந்து இப்போ வந்து ஷிண்டே பேச மாட்டுறாரு. மகாராஷ்டிராவர்கள் அப்படிங்கிறவங்க வீரமானவர்கள், அந்த வீரம் எங்கே போனது அப்படிங்கிறத பற்றி உத்தவ ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பயுமே ஒரு மகாராஷ்டிரா மக்களிடையே நம்ம வீரமான ஆட்களை உத்தவ் இருக்கும்போது எப்படி இருந்தோம், இன்றைக்கி மண்டியிடக்கூடிய முதலமைச்சர் ஷிண்டே இருக்கார் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க? ஒன்றும் நான் முதல்ல நம்ம எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னோம்? எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட அடிமை மாதிரி செய்கிறாருன்னு தான் ஸ்டாலின் பிரச்சாரம் பண்ணார். அதை எடுபட்டுச்சா இல்லையா? அதே போல தான் இன்றைக்கி இப்போ நிதி ஆயோக் கூட்டத்தை வந்து ஸ்டாலின் புறக்கணிக்கிறாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி ஏதாவது புறக்கணிச்சாரா? அவருக்கு அதுங்க நிர்பந்தம். அதே போல் இன்னைக்கு லோக் ஆயுக்தா கூட்டத்துக்கு வந்து மகாராஷ்டிரா இவர் ஷிண்டே போகிறாரு. போனீங்கன்னா உள்ளே வரமாட்டீங்கிற ரேஞ்சுக்கு அங்கே பேச பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு முதலமைச்சரையே. ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பிஜேபி அரசு மகாராஷ்டிராவை கைவிடும்னு யாரும் எதிர்பார்க்கல. இந்தியா கூட்டணி உண்மையிலே உத்தவ் கூட ஒரு பதட்டத்தில் தான் இருந்திருப்பார். ஏன்னா எப்படியும் வந்து எலெக்ஷன் வரப்போகுது, தேர்தலை மையமாக வைத்து தான் பிஜேபி எல்லா வேலையும் பண்ணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன் வந்து மகாராஷ்டிராவுக்கு ஒன்றும் பண்ணலை அப்படிங்கும்போது நம்ம ஏற்கனவே பதிவில் சொல்லியிருந்தோம், கொடுக்க இஷ்டங்க, ஃபண்டு இல்லைங்க, ஃபண்டு இருந்தால் தானேங்க கொடுக்கறதுக்கு. இப்போ என்ன சொல்கிறீங்க, ஆண்டுக்கு இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம், சும்மா சொல்லி விடுறது, அதெல்லாம் சொல்லிடலாம். இந்த திட்டத்துக்கு இவ்வளோ பணம் அப்படின்னு அறிவிக்க முடியாது, ஏன்னா ஃபண்டு இல்லை. இன்னும் குறிப்பாக வந்து இன்னும் குறி நீங்கள் சொல்லணும்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த எம்பிக்களுடைய தொகுதி நிதின்னு இருக்குல்ல, அதுவே இன்னும் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு வழங்கப்படலை அப்படிங்கிறாங்க. போராடி போராடி தான் ஒவ்வொன்றையும் பெறணும் அப்படிங்கிற நிலைமையில் இருக்காங்க. மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி மகாராஷ்டிராவுக்கு பிஜேபி நினச்சா கொடுத்துருக்க முடியும். ஆனால் அங்கே வந்து கொடுக்கறதுல சில சில பிரச்சனைகள் இருக்குது. அது எப்படி மாட்டிக்குவாங்க? இப்போ ஏற்கனவே எப்படி மாட்டுறாங்க, அவங்க ரொம்ப தெளிவாக சில வேலையெல்லாம் பண்ணாங்க, அப்பயே மாட்டிக்கிட்டாங்க. எப்படி மாட்டினாங்க? பிட்னாவிஸ் நேற்று சொல்கிறாரு, ரயில்வே திட்டங்களுக்கு நாங்கள் நிதி கொடுத்தோம் அப்படின்னு ஒரு நாலு திட்டத்தை சொல்கிறார். உடனே அங்கே இருக்கக்கூடிய ரயில்வே துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகிட்ட போய் கேட்குறாங்க, அந்த மாதிரி எதுவும் இந்த அறிவிச்சதான் எங்களுக்கு தெரியலையேன்னு. என்னங்க, துணை முதல்வர் வந்து அறிவிச்சாங்கன்னு சொல்கிறாரு, ரயில்வே திட்ட இயக்குனர் அவர் சொல்கிறாரு ஒன்றும் வந்த மாதிரி தெரில, பட்ஜெட்டில் ஒன்றும் எங்களுக்கு வந்த மாதிரி தெரில. அப்போ இவர் சொல்கிறது சரியா, இவர் சொல்கிறது சரியா? இப்போ என்னென்னா சொல்ல முடியாது, இந்த ரயில்வே துறை இயக்குனரை மாற்றினாலும் மாற்றிடுவாங்க. அப்போ மாநிலம் முழுக்க என்னென்னா ஏற்கனவே பிஜேபிக்கு எதிரான ஒரு கோபம், உத்தவ் தாக்கரேவுக்கு அநீதி இழைக்கப்பட்டது, உத்தவ் தாக்கரே தாக்கரேயோட பையனான்னு மோடி அவர்கள் கேட்டது அங்கே இருக்க மக்கள் ரசிக்கலை, அதனால தான் எம்பி எலெக்ஷனில் தோக்கடிச்சாங்க. அதுக்கப்புறம் ராஜ் தாக்கரேவும் சொல்கிறாரு போய் யார்கிட்ட, அமித்ஷாட்ட, வேணாங்க நீங்கள் வந்து உத்தவ் தப்பாக நினைக்கிறீங்க, அவரை வந்து தப்பாக ஏதோ எடை போடுறீங்க, அவர்கிட்ட இருந்து சின்னத்தை பறிச்சது தப்பு. ஏன்னா உத்தவ் ராஜ் தாக்கரே உத்தவ் தாக்கரேயோட ரிலேஷன் தானே, அவர் போய் மக்கள்கிட்ட சொல்லும் போது அவருக்கே பிரச்சனை வருது, ஏன் அவர் கட்சி ஆளுங்களே அவர் அங்கே ஓட்டு போட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கி என்ன ஆகும், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இப்போ என்ன க கருத்துக்கு சொல்கிறாங்க அங்கே இருக்க ஆய்வறிக்கை, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் சுருட்டுகிற தேர்தல். என்னங்க சுருட்டுகிற தேர்தல்னால், பிஜேபியோ ஷிண்டேவோ பணம் கொடுத்தா சுருட்டிடுவாங்க, ஒருத்தரும் செலவு பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஆளை அடிக்குது. ஏங்க அக்டோபரில் தேர்தலுங்க, இந்த என்ன மாதங்க, ஜூலைங்க, இன்னும் மூணே மாதம் தான் நடுவில் இருக்குது.
இப்போ இந்த பட்ஜெட் விஷயம் பெரிய அளவுக்கு எடுபடும். சரி, நீங்கள் நினைக்கலாம், சார் ரைட்டுங்க, இப்போ இனிமேல் கொடுத்தா கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு விஷயம் பண்ணுவாங்க பிஜேபி. எலெக்ஷன் நேரத்தில் ஏதோ ஒன்று சொல்லணும். என்ன சொல்லுவீங்க? எலெக்ஷன் நேரத்தில் நாங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால்னா மக்கள் ஓட ஓட விரட்டுவாங்க. இது வரைக்கும் நீங்கள் ஆட்சியிலிருந்து நாங்கள் பிச்சை எடுத்தது போதும், நாங்கள் அதை நினச்சிட்டு இருக்கீங்க. பீகார் கேட்டால் வந்து நீங்கள் இந்தி பெல்ட்டில் ஓட்டு ஓட்டுன்னு சொல்லிட்டு எதுக்கு ஆந்திராக்கெல்லாம் கொடுத்தீங்க கேட்பாங்க. இது வரைக்கும் பிஜேபியுடைய நேரம் வேறு, இப்போ நேரம் வேறு. ஏன்னா முதல்ல வந்து இந்தி பெல்ட்டுக்கு மட்டும்தான் பண்ணுவாங்க. ஒரு சந்தோஷமான விஷயம்னா இப்போ ஆந்திராவை பார்த்தே ஆகக்கூடிய கட்டாயத்துக்கு வந்துருச்சு. இன்னும் குறிப்பாக ஆந்திராவை பார்க்கலன்னா ஆட்சியே போயிடும். அப்போ தென்னிந்தி இன்னொன்று இந்த இந்தி வந்து இந்தியை வந்து மொழியாக்குவோம், அதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா தெலுங்கானா ஆந்திரா இதில் ரெண்டு டிஃப்ரெண்ட் என்னென்னா, தெலுங்கானாவில் இருக்கவங்க உருது பேசுவாங்க, இஸ்லாமியர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அங்கே நீங்கள் இந்தின்னா எடுபடும். நீங்கள் ஆந்திரா ஹைதராபாத் போனால் தெலுங்கில் பேசலாம். ஆனால் நெல்லூர் அங்கெல்லாம் போனீங்கன்னா இந்தியில் பேச முடியாது, அவங்கெல்லாம் தெலுங்கு பேசுவாங்க. நீங்கள் அதனால் இந்தி இந்தின்னு நம்ம கதை விட்டுட்டு இருக்க முடியாது. இது ஒரு பிஜேபிக்கு ஒரு சிக்கல். மொத்தத்தில் சொன்னால் பதவியில் இருக்கணுங்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் செல்ல மோடி அவர்கள் தயாராகிட்டார். இது வெளியில் என்னென்னா இந்தியா முழுக்க இப்போ இந்த பட்ஜெட் வந்தவுடனே என்னங்க அது எப்படி இருந்தவர் எப்படி ஆகிட்டாரு, இவர் ஏதோ கடவுளின் பிரதிநிதினார், இவர் என்ன கையேந்தி நிற்கிறாரு, இவ்வளோ மொத்தமாக இருக்காரு இந்த பிரதமர் அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா? இப்போ மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே என்ன சொல்கிறாரு? இப்போ லேட்டஸ்ட்டாக இந்தியா கூட்டணியினுடைய ஒரு கூட்டம் நடக்க போதான், அதாவது போராட்டம், இந்தியா கூட்டணி சார்பில் போராட்டம் மாநிலம் முழுக்க ஸ்தம்பிக்க போகுது. இப்போ கொஞ்சம் யோசனை பாருங்கள், இந்தியா கூட்டணி சார்பில் இவங்க ஏதாவது ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, இந்தியா கூட்டணி சார்பில் வணிகர்கள்லேருந்து எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கப்பா, ஒரு நாள் பந்துப்பா, பந்து நீங்கள் நடக்காமல் தடுத்துட முடியுமா? மக்கள் அவ்வளோ கொந்தளிச்சு போயிருக்காங்க இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி வந்து ஷிண்டே அரசு ஒன்றும் பேச முடியல. இனிமேல் அதான் அவங்க சொல்கிற மாதிரி தொகுதிக்கே போக முடியாதான். இனிமேல் தொகுதிக்கு போனால் என்ன பண்ணீங்கன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? ஒரு இமேஜ் ஒன்று உருவாயிடுச்சுங்க. பாருங்க, நீட்டு நீட்டில் பெரும் அளவுக்கு மோடி சம்பாரிச்சிட்டாருப்பா பேசுகிறாங்களா இல்லையா? என்னங்க நீட்டை கூட ஒழுங்காக நடத்த துப்பு இல்லைன்னு கேட்குறாங்க. இடி இடி வச்சு பெருசாக சம்பாரிச்சிட்டாங்கப்பா. சிபிஐ சிபிஐ வழக்கே வேஸ்ட்டுப்பா. அஜித் பவாருடைய மனைவி எப்படிப்பா வெளியே வெளியே விட்டீங்க? பிரபு பட்டேல் எப்படிப்பா வெளியே விட்டீங்க? அசோக் சவான் நல்லா உத்தமரா, நீங்கள் தானே அவரை மோசமான ஆளுன்னு சொன்னீங்க. எல்லா விதத்தையும் தாண்டி மோடி அவர்கள் பேசிய பழைய வீடியோ, போலாவரம் திட்டம், அதாவது ஆந்திராவுடைய போலாவரம் திட்டத்துக்கு ஜ நம்ம ஜெக நம்ம நிதி இவர் நாயுடு வந்து நிதி கேட்குறாரு. அப்போ இவர் மோடி என்ன சொன்னார்? இது நாயுடுவும் அவங்க பையனும் நல்லா கல்லா கட்டுறதுக்கு, அதாவது ஊழல் பண்ணுறதுக்கு சொல்கிற ப்ராஜெக்ட்னு சொன்னீங்களா இல்லையா? இப்போ எதுக்கு அந்த ப்ராஜெக்ட்டுக்கு பணம் கொடுக்குறீங்க? அப்போ வந்து ஒரு காலத்தில் வந்து நாயுடுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டாலும் கொடுக்க மாட்டீங்க. இன்றைக்கி நாயுடு அப்படி உங்களை நினச்சா கூட அடுத்து நீங்கள் வந்து அவர் வீட்டில் நிற்கணும், அந்த அளவுக்கு வந்துட்டீங்களா இல்லையா? இதெல்லாம் மும்பை மக்கள் பார்ப்பாங்களா இல்லையா? இன்றைக்கி மும்பையிலேருந்து வரக்கூடிய ஆய்வறிக்கை பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தெட்டு தொகுதியில் முதல்ல ஒரு நூறு தொகுதியில் பிஜேபி ஜெயிக்கிற மாதிரி இருந்தது. இப்போ எல்லாத்தையும் கணக்கு பண்ணால் முப்பது நாற்பது ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்குது. அதாவது வலுவான இடத்துல அவங்க சொந்த செல்வாக்கில் நிற்கிறவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியுங்க. ஷிண்டே நின்னாலே தப்பு வேலைக்காகாது அப்படிங்கிற மாதிரி வர தகவல் பிஜேபி அரண்டு இருக்குது. ஆனால் அந்த மேக்கப் பண்ணுறதுக்கு சில முயற்சிகள் கண்டிப்பாக எடுப்பாங்க. ஆனால் எப்பயுமே ஒன்றுங்க, நீங்கள் வந்து ஒரு பட்ஜெட்டை போட்டு ஒன்றுமே இல்லாமல் பண்ணி மக்கள் நிறைய கோபத்தில் இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இப்போ நாங்கள் தரோம்னா அப்போ இனிமேல் தரலையாங்கிற கேள்வி எழும். அப்போ இவங்க சொன்ன பிரச்சனை போயிடும் ஒன்று. இன்னொரு அடுத்து இப்போ அந்த மாதம் ஆயிரம் ரூபாய் இருக்குல்ல, முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுத்தாரு, சௌகான் கடைசியாக கொடுத்தா தான் ஜெயிச்சார். நிறையா தெலுங்கானாவில் கொடுக்குறாங்க, இமாச்சலில் கொடுக்குறாங்க, பஸ் பயணம் இலவசம். இதை இப்போ இவர் அறிவிக்கக்கூடும். யார்? நம்ம ஷிண்டே. இந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், இது பண்ணுறேன் இது பண்ணுறேன். ஆனால் மக்கள் நம்ம இவ்வளோ நாள் நீ கொடுக்காம ஏன் இப்போ கொடுத்தீங்க? அந்த கேள்வி கண்டிப்பாக வரும். அது ஒன்று. இன்னொன்று, அங்கே அதாவது நீங்கள் மத்திய பிரதேசத்தில் ஜெயித்த மாதிரி இங்கே ஜெயிக்க முடியாது. எல்லாரும் அதை கணக்கு போடுறாங்க. மத்திய பிரதேசத்தில் சௌகான் கடைசி நேரத்தில் ஆயிரம் ரூபா கொடுத்து ஜெயிச்சார், அதே மாதிரி ஷிண்டே ஜெயிச்சிருவார். மத்திய பிரதேசத்தில் எதிர்த்த ஆளே இல்லை, அங்கே கவு பெல்ட். இங்கே அப்படி இல்லை, எதிர்த்து மிக பலமான கூட்டணி இருக்குது. அப்படிங்கும்போது எப்படி நீங்கள் வந்து ஆயிரம் ரூபா கொடுத்து மேக்கப் பண்ணுவீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன்னாரு தேர்தலுக்கு முன்னாடி, ஸ்டாலின் ஆயிரம் ரூபான்னாரு. யாருக்கு மக்கள் ஓட்டு போட்டாங்க? அதெல்லாம் மக்களுக்கு தெரியும். அதனால் மறுபடியும் சொல்கிறோம், இந்த கருத்து கணிப்பு பிஜேபி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி ஏழு சீட்டு, இப்போ ஷிண்டே வந்து நாளைக்கு ஜெயிச்சு முதலமைச்சர் ஆனால் நம்மளை மிரட்டிக்கிட்டே இருப்பார், இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ க தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுச்சு, இனிமேல் ஏதாவது மகாராஷ்டிரா நீங்கள் மாற்ற முடியுமா? கூடுமான வரைக்கும் தப்பிக்கிறதுக்கு என்ன வழி பார்க்குறோமோ அதுதான் பார்க்கணுமே ஒழிய, நமக்கு வந்து எம் மேலே ஆள்றது முக்கியமா இல்லை மகாராஷ்டிரா ஸ்டேட்டை பிடிக்கிறது முக்கியமா? மோடிக்கு இப்போ எது முக்கியம்? நம்ம சேஃபாக இருக்கணும். அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா உத்தவ் தாக்கரே வந்தால் குடைச்சல் கொடுத்து அப்புறம் பார்த்துக்குவோம். முதல்ல நம்ம சேஃப் பண்ணிக்குவோம். ஆந்திராவுக்கு கொடுக்குறதெல்லாம் கொடுத்துருப்பா, மகாராஷ்டிராவுக்கு ஒன்றும் கொடுக்காத. ஏங்க யோகி எண்பது தொகுதி அவருக்கும் ஒன்றும் கொடுக்காத. குஜராத் நம்ம நம்ம சொந்த மாநிலம், சொந்த மாநிலமாக அதாவது நமக்கு காரியம் தாங்க பெருசு, கொடுங்க, அந்த மாநிலத்தையே கண்டுக்காதீங்க. இப்போ குஜராத் எப்படி யோசிக்கும், யூபி எப்படி யோசிக்கும், ராஜஸ்தான் எப்படி யோசிக்கும், மத்திய பிரதேசம் எப்படி யோசிக்கும், இமாச்சல் எப்படி யோசிக்கும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இந்த இத்தனை மாநிலங்கள் மோடி சொல்கிற கர்நாடகா அது எப்படி யோசிக்கும்? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இது வந்து வரக்கூடிய ஆய்வறிக்கை எல்லாமே மோடிக்கு அவர்களுக்கு எதிராக இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் உண்மையிலே லட்டு போல் உத்தவ் தாக்கரேக்கு அமைதியாக இருந்தால் எப்போதும் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் கடைசி கட்ட தகவல். நீங்களே சொல்லுங்கள், மகாராஷ்டிராவுக்கு ஒன்றுமே பண்ணாமல் இன்னும் ரெண்டு மற்ற ஸ்டேட்டாக பண்ண ரெண்டு மாதத்தில் தேர்தல் வச்சுட்டு மகாராஷ்டிரா ஹரியானா பற்றி தனியாக வேறு பேசணும். அதில் இப்போதைய செல்வி மகாராஷ்டிராவில் டெபாசிட்டை இழந்து நோட்டாக்கு போகக்கூடிய நிலைமையில் இருந்தாலும் ஆச்சரியப்படுவதில்லை. மக்களுடைய கடும் கோபம். ஏன்னா ஒரு அலை அடிக்கும் போது நீங்கள் தப்பிக்க முடியாது. அதான் சொல்கிறேன், இருபது முப்பது சீட்டு ஜெயிக்கிறதே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் நிலவரம் வருது. மக்கள் அந்தளவுக்கு கோபத்தில் இருக்காங்க. ஒருவேளை எப்படி மாறலாம்னா இப்போ அந்த கோபத்தில் இருக்காங்க, ரெண்டு மாதத்தில் மேக்கப் பண்ணுவாங்க. அப்படி பண்ணாலும் ஒரு எழுபது அறுபது சீட்டை தாண்டி தவிர இப்போ இருக்க மக்கள் மனநிலை இதை மாற்றுவது என்பது கடினம். அதாவது உத்தவ் தாக்கரே புதுசாக எதுவும் சொல்ல வேணாம். ஐயா பாருங்க ஐயா, ஒரு முதுகெலும்பு இல்லாத முதலமைச்சர் ஒன்றும் வாங்கி கொடுக்கல, நான் வரேன், நான் வந்து சவால் விட்டு வாங்குவேன், இல்லைன்னா இந்த கர மத்திய அரசை ஸ்தம்பிக்க ஒன்றிய அரசை ஸ்தம்பிக்க வைப்போம்னு கேட்பார். அவர் பண்ணக்கூடியவங்க தான். ஏற்கனவே அவங்க பண்ண போராட்டம்லாம் மக்களுக்கு தெரியும். அதனால் அவங்க பண்ணக்கூடியவங்க எப்படி உட்காருவாங்க, என்ன பேசுவாங்கன்னு தெரியும். அதனால் கண்டிப்பாக இன்னும் ஆர்எஸ்எஸோட வேறு தொடர்பு, சங்கராச்சாரியார் ஒரு முதலமைச்சரை ஏற்றுக்கிட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மும்பை கைவிட்டு போகிறது மும்பை அப்படின்னு தான் சொல்லணும். மீண்டும் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.